الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم تسليما. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை முஸ்லிமாக பிறக்கச் செய்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் ஒருவராக ஆக்கி பாக்கியம் நிறைந்த ஜும்ஆவுடைய கடமையை அல்லாஹுக்கு பிடித்தமான இடத்தில் நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பளித்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹிற்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் சகோதரர்கள் சகோதரிகளுக்கும் உலகத்திலே உண்டான முஃமினான முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை ஆஃபியத்தை சலாமத்தை தருவானாக. எல்லா விதமான சிறிய பெரிய வியாதியிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் கடனிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. குறிப்பாக பலஸ்தீன் மக்களுக்கு அல்லாஹு தாலா பாதுகாப்பையும் வெற்றியையும் அல்லாஹ் தருவானாக. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா எல்லா விதமான ஆபத்திலிருந்தும் நம் அனைவரையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. இந்தியாவில் வாழுகிற முஸ்லீம்களை, முஸ்லீம்களினுடைய பொருளாதாரத்தை, மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாழுகிற காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். இந்த உலகத்தில் நபிமார்களுக்கு அடுத்தபடியாக மனிதகுலத்தில் சிறந்தவர் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நினைவு நாளான இன்றைய தினம் அவர்களை குறித்து ஒரு சில செய்திகளை பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே மாண்பாளராய் ஒழுக்கமுள்ளவராய் திகழ்ந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக கூட அவர்கள் எந்த விதமான தவறான செயல்பாடுகளையும் அவர்கள் செய்தது கிடையாது. மது அருந்தியது கிடையாது. மதுவினுடைய கிண்ணங்களை கூட அவர்கள் தொட்டது கூட கிடையாது. அந்த அளவுக்கு ஒழுக்கமுள்ளவர்களாக நல்லவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்பவர்களாக, கஷ்டப்படுபவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த அன்பும் மரியாதையும் வைத்திருந்தார்கள். அல்லாஹ்வினுடைய உத்தரவுக்கு மாறு செய்ய மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லுக்கு முழுமையாக கட்டுப்பட்டவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆண் மனிதர் என்கரில் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலாவது நபராக இருக்கிறார்கள். இப்படி நாம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து ஏராளமான செய்திகள், படிப்பினைக்குரிய செய்திகள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லுகிறார்கள், நான் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்கிற போது புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்கிற போது கொஞ்சம் தடுமாற்றத்திலே ஏற்றுக்கொண்டார்கள். கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும், பயம் இருக்கும். ஆனால் எந்த விதமான தடுமாற்றமும் அச்சமும் இல்லாமல் நான் எத்தி வைத்த உடனேயே அவர்கள் ஏற்றுக்கொண்டவர்கள் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லுக்கு முதன் முதலாக கட்டுப்படக்கூடியவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபி எதை சொன்னாலும் அதை மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். சித்திக் என்கிற பட்டம் எப்படி வந்தது என்று நமக்கு அனை நம் அனைவருக்கும் தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிற்கு சென்று வந்தபோது மிஅராஜினுடைய காட்சிகளை எடுத்துச் சொல்கிறார்கள். இதை ஜீரணிக்க முடியாத மக்காவினுடைய காஃபிர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட இதை போய் சொல்லுவதற்காக வேண்டி போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரிலாம் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே இரவிலேயே மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் போனாங்களாம். அங்கிருந்து ஏழு வானத்தை கடந்து அல்லாஹை பார்த்தார்களாம், சுவனத்தை பார்த்தார்களாம், நரகத்தை பார்த்தார்களாம் என்று உங்களுடைய தோழர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னபோது அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்டாங்க, நபி தான் சொன்னாங்களான்னு கேட்டாங்க. ஆமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தா அது உண்மைதான், அதுல எந்த மாற்று கருத்திற்கும் இடமில்லை என்று சொன்னார்கள். திகைத்து போனார்கள். சாத்தியம் இல்லாத ஒரு காரியத்தை எப்படி இந்த அளவுக்கு நம்புகிறார்கள் என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மக்காவினுடைய காபிர்கள் யாரும் ஜீரணிக்க முடியவில்லை நபியினுடைய மிஅராஜ் பயணத்தை. அன்றைய காலகட்டம் ஒரு ஊருக்கு செல்வதாக இருந்தால், பைத்துல் முகத்தஸிற்கு செல்வதாக இருந்தால் ஒரு மாதமாகும். ஆனால் ஒரே இரவிலேயே போய்விட்டு வந்ததாக சொல்கிறார்கள். அதை எப்படி நம்புகிறார்கள் இவர்கள்? இதை ஜீரணிக்க முடியவில்லை காபிர்களால். ஆனால் இதை அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்களில் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கென்று தனி சிறப்பு இருக்கிறது, தனி மரியாதை இருக்கிறது, முக்கியத்துவம் இருக்கிறது. யாராவது ஒருவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சஹாபி இல்லை என்று சொன்னால், அல்லாஹ் பாதுகாக்கணும், சஹாபி இல்லை என்று சொன்னால் அவர் காஃபிர் என்பதாக மார்க்க தீர்ப்பு, மார்க்க சட்டம் சொல்லித் தருகிறது. ஏனென்று சொன்னால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருக்குர்ஆனில் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி என்பதை, தோழர் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சூரா தௌபாவில் நாற்பதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இது அஹ்ரஜஹுல்லதீன கஃபரு சானி இஸ்னைனி இதுஹுமா ஃபில் காரி இது யகூலு லிசாஹிபிஹி. அல்லாஹு தஆலா தன் சொல்லி காட்டுகிறான் தோழர் என்பதாக, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறித்து தோழர் என்பதாக திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். எனவே ஒருவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சஹாபி இல்லை என்று சொன்னால் இந்த ஆயத்தை மறுத்ததாக ஆகிவிடும். யார் ஒருவர் ஆயத்தை மறுக்கிறாரோ அவர்கள் காஃபிராகி விடுவார்கள் என்பது பொதுவான சட்டம். திருக்குர்ஆன்ல நான் ஒரு ஆயத்தை நான் ஏற்றுக்கல அப்படின்னா அவர் காஃபிர் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். முழு குர்ஆனையும் அப்படியே நம்ப வேண்டும். ஒரு ஆயத்தை கூட ஏற்றுக்கொள்ளாமல் விடக்கூடாது. இந்த ஆயத்தில் எனக்கு சந்தேகம் இருக்குது, இந்த ஆயத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஒருவர் சொன்னால் அவர் முஸ்லீம் கிடையாது. திருக்குர்ஆனில் இறக்கி அருளப்பட்டிருக்கிற அனைத்து வசனங்களையும் நம்ப வேண்டும். அதில் ஒரு ஆயத்தை கூட மறுக்கக்கூடாது. ஒரு ஆயத்தை மறுத்தாலும் காஃபிராகி விடுவார்கள். எனவே அந்த வசன இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபி என்பதாக, தோழர் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ஒருவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மறுத்தால் காஃபிராகி விடுவார்கள். எந்த அளவுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்றாகவே பயணித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அனைத்தும் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். சந்தோஷத்தில், துக்கத்தில், கவலையில் எல்லா நேரத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அபூபக்கர் ரலியல்லாஹு இருந்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு இமாமத் செய்யக்கூடிய மிக உயர்ந்த பொறுப்பு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. நபி அவர்களுக்கு பிறகு ஆட்சி செய்யக்கூடிய ஹிலாஃபத் என்று சொல்லப்படக்கூடிய ஆட்சியின் பொறுப்பு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த இடத்தில், அந்த அறையில் அடக்கம் செய்யப்படுவதற்கு இரண்டாவதாக அனுமதி கொடுக்கப்பட்ட நபர் ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள். இப்படி எல்லா இடத்திலேயும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களோடு ஒன்றாகவே சேர்ந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நம்ப வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவுக்கு குர்ஆனை குர்ஆன் மீது முஹப்பத் வைத்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனை ஓதுவாங்க. அப்படி ஓதுகிற போது அவர்களை அடக்க முடியாமல் குர்ஆன் ஓதுகிற போது தேம்பி தேம்பி அழுகுவாங்க. இதை பார்த்த மக்கள் என்ன செய்வாங்களாம், அபூபக்கர் ரலியல்லாஹு அழுகிறத பார்த்துட்டு ம- அவங்களும் சேர்ந்து அழுகுவாங்க. இப்படி விட்டா என்ன செஞ்சிருவாங்க, நாளுக்கு நாள் இஸ்லாத்தை இஸ்லாத்தை அதிகமாக ஏற்றுக்கொள்வார்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா இஸ்லாத்துக்கு போயிடுவாங்க. எனவே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குர்ஆன் ஓதுவதை தடுக்கணும். முதலாவதாக சட்டம் போடப்படுகிறது, அபூபக்கர் ரலியல்லாஹு குர்ஆன் ஓதக்கூடாது அப்படின்னு சட்டம் போடுறாங்க. இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டம், அபூபக்கர் ரலியல்லாஹு குர்ஆன் ஓதக்கூடாது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, உடனே என்ன செஞ்சுக்கிட்டாங்க, தனக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டு கிளம்பிட்டாங்க. எனக்கு மக்கால இடமில்லை என்று சொன்னால் நான் வேறு ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, யார்ட்டையும் சொல்லாம, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூட சொல்லாம கிளம்பிட்டாங்க. போய் கொண்டு இருக்கிறாங்க. அப்படி சென்று கொண்டு இருக்கிற போது பருக்குல் கிமாத் என்கிற இடத்துல போய் கொண்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல இப்னு தக்கின்னா என்கிற மிக உயர்ந்த ஒரு மனிதர், மிக நல்ல மனிதர், பிரபலமான மனிதர் பார்க்குறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கூர்ந்து பார்க்குறாங்க. நீங்க அபூபக்கர் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா, நான் அபூபக்கர் தான். எங்கே போறீங்க, எங்கே ஏன் இப்படி கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னை குர்ஆன் ஓத விட மாட்டேறாங்க, மக்காவில் குர்ஆன் ஓதக்கூடாதுன்னு என்னை சொல்ற தடுக்கிறாங்க, அதனால் நான் வேறு ஊருக்கு நான் செல்கிறேன். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், இப்பொழுது நாம் நமக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. குர்ஆன் ஓதக்கூடாதுன்னு சொல்லி எந்த தடையும் கிடையாது. ஆனால் நம்ம குர்ஆன் ஓதுறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். குர்ஆன் ஓதுவதற்கு யாரும் எந்த தடையும் விதிப்பது கிடையாது. நாம் நினைத்தால் ஓதலாம். ஆஃபீஸில் ஓதலாம், கடைகளில் ஓதலாம், நம்ம தங்கியிருக்கக்கூடிய இடங்களில் ஓதலாம், வீடுகளில் ஓதலாம், எதற்கும் தடை கிடையாது. ஆனால் நாம் குர்ஆன் ஓதுவதில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டது குர்ஆன் ஓதக்கூடாதுன்னு. ஏன்னா அவங்க ஓதுறதை பார்த்துட்டு அழுதாங்க. ஓதும் போது குர்ஆன் ஓதும் போது அழுது கொண்டே ஓதினார்கள். அதை பார்த்துட்டு பல பேர் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. எனவே குர்ஆன் ஓதக்கூடாதுன்னு தடை போட்டாங்க. இப்னு தக்கின்னா அவங்க என்ன செஞ்சாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கையை பிடிச்சிட்டு, உங்களை போன்ற நல்லவர்கள்லாம் ஊரை விட்டு வெளியே போகக்கூடாது, நீங்கள் நபியை போல நற்குணம் உள்ளவர்கள். இந்த வார்த்தையை கவனிக்கணும். இப்னு தக்கின்னா சொல்றாங்க, நீங்கள் நபியை போன்று நற்குணம் மிக்கவர்கள், உங்களை போன்ற நல்லவர்கள் எல்லாம் இந்த ஊரை விட்டு போகக்கூடாது, நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர், நீங்க வாங்க நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கையை பிடிச்சி கூட்டிட்டு வராங்க மக்காவுக்கு. மக்காவுக்கு கூட்டிட்டு வந்தது மட்டுமல்ல, மக்காவினுடைய காபிர்களை கூப்பிட்டு ஒப்பந்தம் பண்றாங்க. குர்ஆன் ஓதுவதற்கு எந்த தடையும் விதிக்கக்கூடாது, இதுக்கு நான் பொறுப்பேற்றிருக்கிறேன், நீங்க யாரும் எந்த தடையும் விதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி காபிர்கள்ட்ட ஒப்பந்தம் பண்றாங்க. கொஞ்ச நாள் கழியுது. அபூபக்கர் ரலியல்லாஹு குர்ஆன் ஓதுறாங்க. குர்ஆன் ஓதும்போது அழுகிறாங்க. மீண்டும் அதை பார்த்து மக்கள்லாம் அழுகிறாங்க. காபிர்களுக்கு பொறாமை. இப்படி இவங்க அழுகிறத பார்த்து என்ன செய்கிறாங்க? இஸ்லாத்துக்கு போகிறாங்க. குர்ஆன்ல அப்படி என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது? குர்ஆன்ல என்ன இருக்கிறது? ஏன் அழுகிறார்கள்? கொஞ்சம் கொஞ்சமா இஸ்லாத்திற்கு போயிருவாங்களே, இப்படி எல்லாரும் போயிட்டு என்னத்துக்காகிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க? நீங்க அழுகக்கூடாது, குர்ஆன் ஓதுறது இருந்தா ஓதிக்கிங்க, ஆனா ஓதும் போது அழுகக்கூடாது. இப்னு தக்கின்னாவை கூப்பிட்டாங்க. நீங்க ஒன்று செஞ்சீங்க, ஒப்பந்தம் போட்டீங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு குர்ஆன் ஓதுறாங்க, குர்ஆன் ஓதும் போது அழுகுறாங்க, அழுகக்கூடாதுன்னு சொல்லுங்க. இப்னு தக்கின்னா கேட்டாங்க, சொன்னாங்க, நீங்க குர்ஆன் ஓதும் போது அழுகாம ஓதுறீங்களா, இல்லை நான் கொடுத்த ஒப்பந்தத்தை முறித்து கொள்ளவா? நாமளா இருந்தால் என்ன சொல்லியிருப்போம்? சரி அழுகாம ஓதுறேன்னு சொல்லியிருப்போம்ல. அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஒப்பந்தத்தை முறிச்சுக்கங்க, என்னால் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை, குர்ஆன் ஓதும்போது என்னை கட்டுப்படுத்த முடியாமல் அழுகை வந்து கொண்டிருக்கிறது, ஒப்பந்தத்தை முறிச்சுக்கங்க, என்னை அல்லாஹ் பாதுகாத்துக்குவாண்டாங்க. ஒப்பந்தம் முறிக்கப்பட்டது. ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குர்ஆன் ஓதுவதனுடைய அழுகையை பார்த்து பல பேர் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க. இந்த இடத்தில் நாம யோசிக்கணும், நாம எத்தனை பேர் குர்ஆன் ஓத தெரியும், எத்தனை பேர் குர்ஆனை கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டிருக்கிறோம், எத்தனை பேர் ஓதிக்கொண்டிருக்கிறோம், எத்தனை பேர் நம்மை நாம் ஓதுவதை பார்த்து இஸ்லாத்திற்கு எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள்.
அதை விடுங்க, நம்முடைய பேச்சை குறித்து நம்முடைய செயல்பாடுகளை பார்த்து யாராவது இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்களா? ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளை பார்த்தும் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய செயல்பாட்டையும் அதுபோல் ஆக்குவானாக. நம்முடைய பேச்சை, நம்முடைய நடத்தையை அல்லாஹ் சீராக்குவானாக. ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நற்குணம் மிக்கவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட எந்தெந்த நற்குணங்கள் எல்லாம் இருந்ததோ அத்துணை நற்குணங்களும் அபூபக்கர் ரலியல்லாஹுட்ட இருந்துச்சு. அபூபக்கர் ரலியல்லாஹுட்ட இருந்துச்சு. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குகையில, சௌரு குகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு தங்கியிருக்கும் போது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுறான், சானிய இஸ்னைன், இரண்டு நபர்களில் இரண்டாவது நபராக அபூபக்கர் ரலியல்லாஹு இருந்தாங்க. நபியோடு இருந்தாங்க. மூன்று நாள் குகைக்குள்ள இருக்கிறாங்க. மூன்று நாட்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு வேற யாரையும் பார்க்கல. மூன்று நாள் நபியை மட்டும்தான் பார்த்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நாள் வேற யாரையும் பார்க்கல, அபூபக்கர் ரலியல்லாஹு மட்டும்தான் பார்த்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த சுஹபத்தின் காரணமாக அப்படியே அவர்களுடைய முகம் பிரகாசமாக மாறிப்போனது, ஒளியாக மாறிப்போனது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தோற்றத்துக்கு மாறிட்டாங்க. நபியினுடைய தோற்றத்திற்கு அப்படி மாறிட்டாங்க. ஹிஜ்ரத் செய்து வருகிற போது, மதீனாவிற்குள் நுழைகிற போது பெரும்பாலான சஹாபாக்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான் என்ன செஞ்சுட்டாங்க, நபி நினச்சிக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு நபி எப்படி நடப்பாங்களோ அதே போல நடந்தாங்க. நபி எப்படி தன்னுடைய பேச்சை பேசுவார்களோ அதே போல பேசுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்றே முழுமையாக மாற்றிக்கொண்டவர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு இதை விளங்கிக்கிட்டு என்ன செஞ்சாங்க, நம்மளை எல்லாம் நபி நினச்சிட்டு இருக்கிறாங்க, நம்ம புரிய வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தும் விதமாக துண்டை எடுத்து என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேல் என்ன செஞ்சாங்க, கொடை மாதிரி குடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் மதீனாவாசிகள் என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவங்க தான் சொல்லி விளங்கிக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே அடிச்சுவட்டை முழுமையாக பின்பற்றியவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. இன்னைக்கு நாம எந்த விஷயத்துல நபியை பின்பற்றி கொண்டிருக்கிறோம்? ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி காட்ட முடியுமா? சாப்பாட்டு விஷயத்துல நான் நபியை பின்பற்றுறேன், தூங்கும் விஷயத்துல நான் நபியை பின்பற்றுகிறேன், என் குடும்ப விஷயத்தில் நான் நபியை பின்பற்றுகிறேன், என் வியாபாரத்தில் நான் நபியை பின்பற்றுகிறேன். ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது ஒன்றிலாவது நாம் முழுமையாக கடைபிடிக்க ஆரம்பித்தால் நம்முடைய வாழ்க்கை முற்றிலுமாக அல்லாஹுக்கு பிடித்தமான வாழ்க்கையாக மாறிவிடும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லுக்கு கட்டுப்படணும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படியே முழுக்க முழுக்க கட்டுப்பட்டாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை விரும்பினார்களோ அதையெல்லாம் அபூபக்கர் ரலியல்லாஹு விரும்புவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எது பிடிக்காதோ அது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் பிடிக்காது. எது குறித்து நபி அவர்கள் பேச மாட்டார்களோ அது குறித்து அபூபக்கர் ரலியல்லாஹு பேச மாட்டாங்க. ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறித்து தவறான செய்தி பரப்பப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமா இருந்தாங்க. எந்த கருத்தும் சொல்லலை, எந்த கருத்தும் சொல்லலை. அபூபக்கர் ரலியல்லாஹு கருத்து சொல்ல மாட்டேன்ட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவும் சொல்லலை. நபியே எதுவும் சொல்லாத போது நான் எதுவும் சொல்ல மாட்டேன், நான் எதுவும் சொல்ல மாட்டேன், என்னுடைய மகள் குறித்து நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவும் சொல்லலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே பின்பற்றியவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. எனவே நாமும் இதுபோல பின்பற்றுவதற்காகத்தான் இது போன்ற வரலாறுகள் சொல்லித்தரப்படுகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகச்சிறந்த ஆளுமை, மிகச்சிறந்த ஆளுமை செய்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்திற்கு பிறகு ஏற்பட்ட முதல் குழப்பம், சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. யாரும் நினைச்சு கூட பார்க்கல நபி அவங்க வஃபாத் ஆகுவாங்கன்னு சொல்லி நினைச்சு பார்க்கல. சஹாபாக்கள் பதற்றமான சூழ்நிலையில் இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாளை எடுத்துக்கொண்டு யாரும் வஃபாத் நபி அவங்க வஃபாத் ஆட்டாங்கன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கொண்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. அழகான ஒரு உபதேசம் செஞ்சாங்க. மன்கான யஅபுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத்த. யார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்கினா வணங்குகிறா வணங்கினார்களோ தெரிஞ்சுக்கோங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க. மன்கான யஅபுதுல்லாஹ, யார் அல்லாஹ்வை வணங்குகிறார்களோ ஃபஇன்னல்லாஹ ஹய்யுன் லா யமூத், அல்லாஹ் தஆலா ஹயாத்தாக இருக்கிறான், அவன் மௌத்தாகவில்லை என்பதா சொன்னாங்க. சொல்லிட்டு இந்த ஆயத்தை ஓதி காட்டினாங்க. வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல ஃபஇன் அஃப இம்மாத அவ் குதிலன் கலபத்தும் அலா அகாபிக்கும். இந்த ஆயத்தை ஓதி காட்டினாங்க. ரசூல்மார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக எத்தனையோ ரசூல்மார்கள் நபிமார்கள் வந்திருக்கிறாங்க. அத்துணை பேரும் வஃபாத்தாயிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில நபியும் வஃபாத்தாயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு சஹாபாக்களுக்கு புரிய வச்சாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆச்சரியமா, இப்பதான் எனக்கு இந்த ஆயத்து இறங்கின மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு சொல்லி தராங்க. அந்த அளவுக்கு சஹாபாக்கள் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் சஹாபாக்களை வழிநடத்தியவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு குழப்பமான நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு மிகவும் அழகான முறையில் மக்களை வழிநடத்தி சென்றாங்க. மிகச்சிறந்த ஆளுமை அபூபக்கர் ரலியல்லாஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தின் போது எங்க அடக்குவது, நபி எங்க அடக்குவது? சிலர் சொன்னாங்க, மக்கால் அடக்கிடலாம். இன்னும் சிலர் சொன்னாங்க மதீனாவில் அடக்கலாம். மதீனாவில் அடக்குவதாக இருந்தால் எங்கே அடக்குவது, ஜன்னத்துல் பக்கீலியா இல்லை வேறு இடத்திலேயா? இப்படி ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருந்துச்சு. ஹஸ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், கேட்டிருக்கிறேன், நபிமார்கள் எந்த இடத்தில் வஃபாத்தாகிறார்களோ அந்த இடத்தில் தான் நபிமார்களை அடக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கப்புறம் யாரும் எந்த பேச்சும் பேசலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த இடத்தில் வஃபாத்தானாங்களோ அங்கதான் அடக்கம் செய்யப்பட்டார்கள். நபியினுடைய வஃபாத்திற்கு பிறகு பெரும் பெரும் பிரச்சனைகள் ஏற்பட்ட போது அழகான முறையில் தீர்வை கண்டாங்க. இன்னைக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்குது, ஆனா தீர்வை யாரும் சொல்றது இல்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தீர்வை சொன்னாங்க. நபியினுடைய வஃபாத்திற்கு பிறகு என்ன செஞ்சாங்க சில பேர், நானா ஜக்காத் கொடுக்க மாட்டோம், தொழுகுவோம் ஆனால் ஜக்காத் கொடுக்க மாட்டோம், நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னாங்க. ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, தொழுகைக்கும் ஜகாத்துக்கும் மத்தியில் யாராவது பிரிவினை ஏற்படுத்தினால் நான் அவர்களிடத்தில் போர் செய்வேன்னு சொல்லி சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு புரியல, இதுக்கு எதுக்குங்க போர் செய்றீங்க, ஜக்காத் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க, இதுக்கு எதுக்கு ஏன் போர் செய்றீங்க அப்படின்னு சொன்னபோது ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு விளக்குனாங்க. அதற்கு முன்ன ஜகாத் என்பது பொருளுடைய கடமை. ஃபஇன்ன ஜகாத ஹக்குல் மால், பொருளுக்குரிய கடமை. வல்லாஹி லவ் மனஊனி அனாகன் கானூ யுஅத்தூனஹா இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லகாத்தல்துஹும் அலா மன்இஹா. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு இந்த செய்தி சொன்னப்ப நான் அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அபூபக்கர் ரலியல்லாஹுடைய உள்ளத்தை விசாலமாக ஆக்கியிருக்கிறான். அவர்களுடைய உள்ளத்தை, நெஞ்சத்தை அல்லாஹு தஆலா ஈமானை கொண்டு நிரப்பி இருக்கிறான். ஹசரத் உமர் ரலியல்லாஹு சில நேரங்களில் தடுமாற்றமான போது கூட அபூபக்கர் ரலியல்லாஹு வழிகாட்டி இருக்கிறான். ஹசரத் நம் அபூபக்கர் ரலியல்லாஹு மிகவும் புத்தி கூர்மை உள்ளவர்களாக, மிகவும் ஆளுமை திறன் உள்ளவர்களாக இருந்திருக்கிறாங்க. இக்கட்டான சூழ்நிலையில் அவர்கள் சரியான தீர்ப்பை சொல்லிக் கொடுத்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை போன்று யாரும் என்ன செஞ்சிருக்க முடியாது, இபாதத்துகளில் போட்டி போட்டி இபாதத் செய்திருக்க முடியாது. சஹாபாக்கள் பல பேர் போட்டி போட்டாங்க. உமர் ரலியல்லாஹு போட்டி போட்டாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களோடு. ஆனால் அவர்களை போன்று அமல்களில் யாரும் செய்ய முடியாது. அமல்களில் முந்திக் கொண்டு செஞ்சாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு. ஹிலாஃபத் பொறுப்புல ஆட்சியாளராக இருக்கிற போது ஒரு மூதாட்டியினுடைய வீட்டுக்கு போயிட்டு வருவாங்க.
உமர் ரலியல்லாஹு இதை கண்காணிச்சுட்டே இருந்தாங்க. என்ன இந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு வெளியே போயிட்டு வராங்களே அப்படின்னு ஒரு நாள் என்ன செஞ்சாங்க, மறைமுகமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு தெரியாம பின் பின்னாடியே போறாங்க. ஒரு வயதான மூதாட்டியினுடைய வீட்டுக்கு போய் நீண்ட நேரம் கழிச்சு வெளியே வந்தாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, அதுக்கப்புறமா போய் அந்த வீட்டில் போய் கேட்டாங்க, இங்கே யார் வந்தா? அந்த மூதாட்டி சொன்னாங்க, அந்த அம்மா கண் தெரியாது, டெய்லி ஒருத்தவங்க வருவாங்க, யார் வர்றாங்கன்னு தெரியாது, என்னுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு தருவாங்க, என்னுடைய ஆடைகளை துவைத்து தருவார்கள், எனக்கு உணவை சமைத்து கொடுப்பாங்க, தண்ணீரை எடுத்து வைப்பாங்க. உமர் ரலியல்லாஹு தேம்பி தேம்பி அழுதாங்களாம். ஒரு ஹிலாஃபத்தாக இருக்கிற போது, ஹலீஃபாவாக இருக்கிற போது ஒரு நன்மையை கூட விட்டு வைக்க மாட்டேறாங்களே, எல்லா நன்மையும் தேடி தேடி செய்கிறார்களே, நானும் இது போல என்ன செய்வேன், நானும் செய்வேன்னு சொல்லி உறுதி எடுத்துக்கிட்டாங்க. ஹலீஃபாவாக இருக்கிற போது, பொறுப்பில் இருக்கிற போது எப்படி மக்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர்கள் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. எல்லா காரியத்திலேயும் எல்லா காரியத்திலேயும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த முஹப்பத் வச்சிருந்தாங்க. அதுபோல நாமும் முஹப்பத் வைக்கணும். அப்படி முஹப்பத்து வச்சால்தான் நம்முடைய ஈமான் பரிபூர்ணம் அடையும். இல்லை என்று சொன்னால் நம்முடைய ஈமான் பரிபூர்ணம் அடையாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்கல்ல அல்லவா, யா ரசூலல்லாஹ், உங்களை விட என் உயிரை நான் அதிகம் பிரியப்படுறேன் அப்படின்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய உயிரை விடவும் என்னை பிரியப்படணும், அப்பதான் ஈமான் பரிபூர்ணமாகும்னாங்க. எனவே நாம் நம்முடைய உயிரை விடவும், நம்முடைய பொருட்களை விடவும், நம்முடைய ம குடும்பத்தினர்களை விடவும் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியப்படணும். அப்பதான் உண்மையான ஈமான, பரிபூர்ணமான ஈமான் ஆகும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுங்க பரிபூர்ணமான ஈமான் இருந்துச்சு. அவங்க முழுமையாக என்ன செஞ்சாங்க, நபியை நபியின் மீது முஹப்பத் வச்சிருந்தாங்க, மரியாதை வச்சிருந்தாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி வாழ்ந்தார்களோ அதுபோல நம்முடைய வாழ்க்கையை ஆக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்த முன்னூற்றி அறுபது நற்குணமும் அபூபக்கர் ரலியல்லாஹு இருந்துச்சு. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த குணங்கள் நற்குணங்களை நமக்கும் தருவானாக. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பொருட்டினால் நம் அனைவரையும் அல்லாஹ் நல்லவர்களாக்குவானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்.